தைப்பொங்கல் திருநாளான இன்று மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் நடைபெற்ற jallikattu போட்டியில் பங்கேற்க 1100 காளைகளுக்கும் 900 வீரர்களுக்கும் அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. முதலில் கோவில் காளைகள் அவிழ்த்து விடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வாடி வாசலில் சீறி வரும் காளைகளை போட்டி போட்டுக்கொண்டு வீரர்கள் மடக்கி பிடித்தனர். ஒவ்வொரு சுற்றுகளாக காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. இந்த நிலையில் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த மதுரை avaniyapuram jallikattu போட்டி நிறைவடைந்தது. சீறி பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கியதும் வீரர்களுக்கு பிடி கொடுக்காமல் காளைகள் சீறியதையும் கூடியிருந்த மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். இந்த நிலையில் 19 காளைகளை அடக்கி திருப்பரங்குன்றம் கார்த்திக் முதலிடம் பிடித்துள்ளார். குன்னத்தூர் அரவிந்த் திவாகர் 15 காளைகளை அடக்கி இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். திருப்புவனம் முரளிதரன் 13 காளைகளை அடக்கி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற காளையின் உரிமையாளருக்கு முதலமைச்சர் சார்பில் டிராக்டரும், அதிக காளைகளை அடக்கிய வீரருக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பில் காரும் பரிசாக வழங்கப்பட்டது.
பாரம்பரியமான avaniyapuram jallikattu விழா இனிது, அதான் சார், பாரம்பரியமான avaniyapuram jallikattu இனிதே நிறைவு பெற்றது. அதில் சிறந்த மாடுபிடி வீரராக முதல் பரிசு பெற்றிருப்பவர் திரு கார்த்திக், 19 மாடுகள் பிடித்தார். இரண்டாவது பரிசு திரு திவாகர், 15 மாடுகள் பிடித்துள்ளார். சிறந்த காளைகள் முதல் பரிசு திரு மலையாண்டி அவர்களின் காளை 60 செகண்ட்ஸ். சிறந்த காளைக்கான இரண்டாவது பரிசு டாக்டர் GR Karthik Velu, 47 second.
இரண்டாவது பரிசாக சிறந்த காளைக்கு மோட்டார் பைக்கும் முதல் மற்றும் மாநகராட்சி மேயர் சார்பாக சிறந்த காளைக்கு கால பசு கன்றும் சிறந்த மாடு பிடி வீரருக்கு பசு கன்று வழங்கப்பட உள்ளது. சிறந்த காளை உரிமையாளர் மலையாண்டிக்கு முதல் பரிசான டிராக்டரை நம்ம போட்டுக்கூடிய மாண்புமிகு வணிக வரி பதிவு அதான் மாண்புமிகு 15 பேர்லாம் சொல்ல முடியும். என்ன 15 பேரு 15 இருக்கீங்களா? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளை உரிமையாளர் மலையாண்டிக்கு முதல் பரிசு டிராக்டர் வழங்கப்படுகிறது. வாங்க.
<laughs>
சிறந்த காளையின் உரிமையாளர் மலையாண்டிக்கு முதல் பரிசான டிராக்டர் வழங்கப்படுகிறது. முதல் மாடுபிடி வீரர் கார்த்திக் இறங்குப்பா. சிறந்த மாடுபிடி வீரர் கார்த்திக் 19 காளைகளை பிடித்த கார்த்திகிற்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக
சாவி வாங்கிக்கோங்கப்பா, சாவி வாங்கிக்கோங்க, சாவி வாங்கிக்கோங்க.
இரண்டாவது பரிசு சிறந்த காளையின் உரிமையாளர் GR Karthik அவர்களுக்கு இரண்டாவது பரிசு மோட்டார் பைக் பாராட்டு சான்றிதழும் மோட்டார் பைக் வழங்கப்படுகிறது. வாங்கிக்கப்பா, வாங்கிக்கப்பா. இரண்டாவது சிறந்த காளை உரிமையாளர் GR Karthik அவர்களுக்கு மோட்டார் பைக் பரிசாக வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து
பார்த்து கொடுப்பா, கொடுப்பா, இங்கே கொடுப்பா. இறங்க இறங்க, டக்குன்னு இறங்க, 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 இறங்கு. சரி கொடு, இறங்க இறங்க. சர்டிஃபிகேட் கொடுத்துறேன்.
சிறந்த மாடுபிடி வீரர் கார்த்திக் 19 மாடு பிடித்த 19 மாடுகளை பிடித்த கார்த்திக் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்படுகிறது. சிறந்த மாடுபிடி வீரர் திவாகர் அவர்களுக்கு 15 காலை திவாகர் அவர்களுக்கு மோட்டார் பைக் பரிசாக வழங்கப்படுகிறது. 15 காளைகளை பிடித்த திவாகர் அவர்களுக்கு ஜெயவிலாஸ் சார்பாக வழங்கப்படுகின்ற அந்த மோட்டார் பைக் சிறந்த இரண்டாவது சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கப்படுகிறது. மேலும் மாநகராட்சி மேயர் சார்பாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கு பசுவோட சிறந்த கன்றும், இரண்டாவது சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு மேயர் வழங்குகின்ற பசுவோட சிறந்த கன்றும் வழங்கப்படும். கீழே வச்சு கொடுத்தலாம்.